Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ரெண்டு கத்திரிக்காயில் நான் வந்து உங்களுக்கு ஊறுகாய் செஞ்சு நான் வந்து காட்ட போகிறேன். இது வந்து என்னுடைய மூணாவது அண்ணி வந்து அவங்க வீட்டில் செய்வாங்க. அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததுனால நான் வந்து இதை வந்து உங்களுக்கு இன்றைக்கி செய்ய போகிறேன். கொஞ்சம் மாற்றமாக செய்ய போகிறேன். ஓகேங்களாங்க? சரி, இங்கே பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு கத்திரிக்காயை வச்சு நம்ம ஊறுகாய் செய்யலாம். இதுக்கு வந்து நான் வந்து இந்த பூண்டு எடுத்துக்கினேன். ஒரு முழு பூண்டு ஒன்று எடுத்துக்கினேன். ஒரு 3 பச்சை மிளகா, இஞ்சி வந்து இது இந்த மாதிரி ஒரு 3 துண்டு வந்து நான் 3 பெருசாக துண்டு எடுத்துக்கினேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதே போலயே தான் அந்த கத்திரிக்காவையும் வந்து நம்ம வந்து வெட்டுறதுக்கு முன்னாடியே வந்து அதை நல்லா நம்ம வந்து கழுவிட்டு தாளில் தொடச்சிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்கணும். ஓகேங்களாங்க? இது ரொம்ப ஈஸியான ஊறுகாய் இது நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். வாங்குங்க. ஆப்ளிஸ் வந்து கத்திரிக்காய் வந்து எப்பயுமே நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அப்போ அதனால நம்ம வந்து எப்போ வேணாலும் அந்த ஊறுகாய் செய்யலாம். சரிங்க, நம்ம வந்து இப்போ இந்த ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காவை வந்து நல்லா தொடச்சிட்டேன். ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டேன். இப்போ வந்து இதை நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வெட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக வெட்ட போகிறேன் இதை. இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் வெட்டிக்கிறேன் இதை. பாருங்க, இப்போ இதெல்லாச்சும் நான் வந்து இதை இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கினேன். இது வந்து ஈஸியாக செத்த நேரத்தில் ஆகிடும், அதனால தான். இப்போ வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுறேன். அதில் மஞ்சள் தூள் போடுறேன், கொஞ்சமாக உப்பு. அதனால் நம்ம வந்து அப்புறமெல்லாம் இப்போ ஊறுகாய் செய்யும் போது, அப்புறமெல்லாம் நம்ம ஊறுகாய் செய்யும் போது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே நம்ம வந்து கலரி விட்டுட்டு இதை வந்து என்ன செய்யணும்னா, இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு வந்து வதக்குற மாதிரி செஞ்சாலும் செய்யலாம், நம்ம வந்து பொரிக்கிற மாதிரி செஞ்சாலும் நம்ம இதை செய்யலாம். ஓகேங்களாங்க? இந்த பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து போச்சு. இப்போ வந்து நம்ம இவர் வந்து பொரிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க, நான் வந்து இதை அடுப்பில் வச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இதை பாருங்கள், கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றுறேன். இதை வந்து நம்ம வதக்கி எடுக்க வேண்டியதுதான்.
சின்ன அனல் வச்சு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து இதை எல்லாத்தையும் வந்து நான் இந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதை மூணையும் வந்து நான் போட்டுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக நான் உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன். voilà, இந்த எண்ணெய் தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி செய்யலாம். இதில் வந்து நம்ம காடி கூட வந்து ஊற்றி நம்ம செய்யலாம் வச்சுக்கோங்களேன். அப்போ அது வந்து வேகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா காடி வாசனை ரொம்ப ஃபோராக அடிக்கும். அதனால் நான் கடைசியாக தான் நான் வந்து காடி ஊற்றுவோம். அதனால் நான் இதில் வந்து நான் காடி போடாமல் நான் அரைக்கிறேன். இப்போ இதை நான் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் இதை அரைச்சிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இது உங்களுக்கு வந்து ரொம்ப பட்டு போல் நான் அரைக்கல. இது வந்து லேசாக நம்மளுக்கு இது இந்த மாதிரி இருந்தால் போதும். அப்போ தான் வந்து நம்ம ஊறுகாய் சாப்பிடும் போது அது வந்து நம்மளுக்கு வாயில் படம் வந்து அந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சாப்பிட்டாக்கா. ஓகேங்களாங்க? இந்த பாருங்கள், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து இப்போ அப்படியே நிறுத்திடலாம். இப்போ கத்திரிக்காய் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சுக்குது. நான் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுனேன் இல்லையா, அது என்ன செய்யும், மொதல் வந்து எண்ணெயை வந்து அந்த கத்திரிக்காய் வந்து இழுத்துடும். அப்புறமெல்லாம் வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதை பாருங்க, இவ்வளோ எண்ணெய் வருது பாருங்க உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கிட்ட வந்து நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து இதை இப்படி பொரிச்சு எடுத்தாலே போதும். ஓகேங்களாங்க? இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து இதை பொரிய வைக்கலாம். வதக்கிட்டு நம்ம இதை வந்து எடுத்துட வேண்டியதுதான். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து இந்த கத்திரிக்காவை வந்து நான் எடுத்துறேன். இப்போ இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன் அதே வானல்ல. வாலா, இதில் வந்து நான் கடுகு போட போகிறேன். ஒரு 2 கரண்டி போடுறேன் மேச கரண்டியில். அதே போல் சீரகம் போடுறேன். சீரகம் வந்து ஒரு 1.25 கரண்டி அளவுக்கு நான் போடுறேன். வெந்தயம் கொஞ்சோண்டு போடுறேன். இது கூடவே நான் வந்து கறிப்புல போடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம் அப்படியே.
இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவுடைய வாசனை வந்து கொஞ்சம் போகிற வரைக்கும் நம்ம வந்து இதை கொஞ்சம் வதக்கணுங்க. இந்த சாந்து வந்து நல்லா பொரிஞ்சு எண்ணெய் வந்து மேலே வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து தூளுங்க போடலாம். ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள் போடுறேன். ஒரு கரண்டி, இன்னும் ஒரு அரை கரண்டி, 1.5 கரண்டி அளவுக்கு சீரகத்தூள், ஒரு கரண்டி, 1.5 கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இதில் போட போகிறது கிடையாது. நம்ம இந்த தூளை மட்டும் தான் நம்ம போடுறோம். ஒரு கரண்டி அளவுக்கு சர்க்கரை போடுறேன். இந்த சர்க்கரை எதுக்கு போடுறேன்னாக்கா, இந்த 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 குலை இருக்குது பாருங்க, இந்த ஊறுகாவுடைய கலரை வந்து எடுத்து கொடுக்கும். நம்ம காரத்தையும் வந்து அது எடுத்து கொடுக்கும். நல்லா கெட்டும் போகாது. நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம், இதை கெட்டு போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் இந்த சாந்து போட்டோம் இல்லையா, இப்போ இந்த சமயத்தில் இந்த காடி சொன்ன பாருங்க, இதை வந்து நான் ஊற்ற போகிறேன். இதில் ரொம்ப காடி ஊற்றல, நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம், இருக்குதா இல்லையான்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ நான் இந்த கத்திரிக்காவை போடுறேன். இப்போ உப்பு இருக்குதான்னு பார்க்கலாம். சுத்தமாக வந்து உப்பும் காடியும் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் நம்ம காடி ஊற்றிட்டு போகிறோம். இப்போ வந்து காடி ஊற்றுறோம். இது வந்து நம்ம கடைசி நேரத்தில் தான் நம்ம செய்யணும் இந்த காடி ஊற்றுறது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க ஊறுகாய், சூப்பராக இல்லை? இருங்க மறுபடியும் பார்க்கலாம். உப்பு அப்படியே கொஞ்சம் உப்பு போடுறாங்க. அவ்வளோ. மறுபடியும் காடி ஊற்றுறேன். அவ்வளோதான், அவ்வளோதான்.
இப்போ இந்த காடி வந்து கொஞ்ச நேரம் அந்த கத்திரிக்காயில் அதிலெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம வந்து இதை அப்படியே வதக்கிட்டு இறக்கிட வேண்டியதாங்க. சூப்பராக இருக்குதுங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த காடி வந்து நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் குத்தை பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் வந்து அதை ருசித்து பார்த்தா தான் உங்களுக்கு அந்த காடி உப்பு இருக்குதான்னு கடைசியாக உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் வந்து அதை கரெக்டாகுதா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து நீங்கள் நிறுத்திட வேண்டியதுதான். ஓகேங்களாங்க? இந்த பாருங்க, ஊறுகாய், கத்திரிக்காய் ஊறுகாய் ரெடி. வலாங்க, c'est fini. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களாங்க ஊறுகாய். இதை நல்லா நீங்கள் ஆற வச்சுட்டு அப்புறம்லாம் நீங்கள் வந்து இதை பாட்டிலில் வந்து நீங்கள் போடுங்க. 2 கத்திரிக்காயில் செஞ்ச ஊறுகாய் பாருங்கள், எனக்கு இந்த பாட்டில் ஃபுல்லாக வந்துக்குது. அதாங்க சூப்பரான கத்திரிக்காய் ஊறுகாய். அதாங்க ஊறுகாய், கத்திரிக்காய் ஊறுகாய் பார்த்தீங்களா? ஒரு ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் போட்டு உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் ஊறுகாய் செஞ்சு கொடுத்துக்கிறேன். வளாங்க, இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வளாங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த கத்திரிக்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப நாளாக நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு ஆசைப்பட்டேன். என்னால் உக்காசியம் முடியல. இந்த தடவை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் இதை வந்து எப்படியாவது போட்டுடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு கத்திரிக்காய் ஊறுகாய் செஞ்சுக்கிறேன். பாய். இந்த ஊறுகாய் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறதுல, கத்திரிக்காய் ஊறுகாய் செஞ்சு காட்டுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. ஓகே, பாய்.